இன்றைக்கி காலையில் கிடாரி கன்று ஈன்றதோட ஒரு அற்புதமான ஒரு ஜெஸ்ஸி மாடு விற்பனைக்காக இருக்குங்க. இந்த மாட்டுக்கான டீட்டெயிலை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மாடு எந்த அளவுக்கு வளமான நீட்டு போக்கில் இருக்கக்கூடிய மாடு அப்படின்றது வீடியோவில் பார்க்கலாங்க. சரியான குவாலிட்டி மாடுங்க. இந்த மாடு இரண்டாம் ஈத்துக்கு கண்ணு ஈனி இருக்குது அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். அழகான கிடாரி கன்றோடு இருக்குது. இன்றைக்கி காலையில் தான் கன்றுன்ற மாடு அப்படின்றாங்க. ரெடி பாலுக்கு தயாரான மாடு அப்படின்னு சொல்கிறாருங்க. நல்ல குவாலிட்டி மாடுங்க. நாலு காம்பு இடைவெளி நல்லா இருக்குது. நாலுமே பூ காம்புகள் தாங்க. கறவைக்கு ஒரு அடி கூட காலை நகர்த்தாது அப்படின்றாங்க மாட்டின் உரிமையாளர். இந்த மாடு விற்பனைக்காக எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் அயோத்தியாப்பட்டினம் அடுத்த கூட்டாத்துப்பட்டி அப்படின்ற கிராமத்தில் நண்பர் ஹரி அவர்கள்கிட்டேருந்து தான் விற்பனைக்காக வந்திருக்கு. இந்த மாட்டுக்கான கறவை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஒரு நாளைக்கு பதினாறு முதல் பதினேழு லிட்டர் வரையிலும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாருங்க. நல்ல பெருங்கூட்டு மாடுங்க. நல்ல எலும்பு பெருத்த மாடு. எல்லா ஏரியா கிளைமேட்டையும் அசால்ட்டாக கடந்து போங்க. நல்லா நங்குற மாதிரி நச்சுன்னு நிற்கும் மாட்டை பொறுத்தளவில். நல்ல ஃபேட்டஸ்னஃப் கிடைக்கும் அப்படின்ட்டாருங்க. என்னை பொறுத்த அளவில் மாடு கண்ணு இணைச்சு நீங்கள் நேராக போய் கறவையை கறந்து பார்த்து இந்த மாட்டை எடுத்துக்கலாங்க. உயர நீளத்துக்கெலாம் மாட்டு குறையே கிடையாது. கறவையும் குறை இல்லாத கறக்கும் அப்படின்றாங்க. பதினாறு பதினேழு லிட்டர் கறவை டெஃபினட்டாக கொடுக்கும் அப்படின்னே சொல்கிறாருங்க. இளங்கன்றோடு மாடு விற்பனைக்காக இருக்குங்க. வீட்டுக்கு நேராக எடுத்துகிட்டு போனால் அழகாக கறவைக்கு மாட்டை தாராளமாக வச்சுக்கலாங்க. நல்ல குவாலிட்டி மாடாக இருக்குது. குணத்துலேயும் குறையில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. கூடவே தாயும் கன்றும் சுழி சுத்தத்தோடு இருக்குது. மாடு நல்ல குணமான மாடு தாங்க. அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தா அறுபத்தொம்போதாயிரம் கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. டிரான்ஸ்போர்ட் வசதி மு பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு முழுக்க அவைலபிள் தான். எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தந்துடலாம் அப்படின்றாரு மாட்டின் உரிமையாளர். நண்பர் ஹரி அவர்களை காண்டாக்ட் பண்ணி பேசி விற்பனை விலையை அனுசரித்து இந்த மாட்டை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாங்க. நன்றி.